இப்ப தொல்காப்பியத்தை உருவாக்கி தந்த தொல்காப்பியன் எத்தனை நூல் படிச்சிருந்திருப்பான் அப்படின்னா, அவரே சொல்லுகிறாரு, உயர்தினை என்மானார் மக்கள் சுட்டே. என்மானார் என்பதால் எனக்கு முன்பு வாழ்ந்தவர்கள் இப்படி சொல்லுகிறார்கள் என்று சொல்லுகிறார் என்றால், தொல்காப்பியத்துக்கு முன்பு பல பேர் எழுதிய நூலை படிச்சிருக்கிறார். உயர்தினை என்மானார் என்று சொல்லுவார்கள் மக்கள் சுட்டேன். அகிரடை என்பனார் அவரல பிறரே ஆயிரத்தினையும் இசைக்கு மன சொல்லே. தொல்காப்பிய சொல்லதிகாரத்தின் முதல் நூற்பா. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், சான்றோர்கள் பெருமக்களே, நாம் ஒரு 50 பேர் தான் இப்ப கேட்கிறோம். ஆனா இந்த நாட்டில் என்ன கொடுமை நிகழ்கிறது என்றால், 1000 பேர் உட்கார்ந்து இருக்கிற சபையில் பேசுகிறவர்கள் இந்த நாட்டை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தமிழினம் கைதட்டல் கொடுத்து கொண்டிருக்கிறது, வரவேற்பு செய்து கொண்டிருக்கிறது. எனக்கு ஒன்றும் தனிப்பட்ட முறையில் நஷ்டம் இல்லை. ஆனா மகாலிங்க சுவாமிகிட்ட நான் கண்ணீர் வார என்ன சொல்றேன்னா, ஏன் சுவாமி, ஏன் சுவாமி நம்ம தமிழ் மொழியினுடைய இலக்கண இலக்கியங்களை, திருமுறைகளை, தேவாரத்தை, திருவாசகத்தை, சித்தாந்தத்தை, தத்துவத்தை, சிற்றிலக்கியங்களை, புராணங்களை, இதிகாசங்களை இந்த நாட்டு மக்கள் மத்தியில் இளைஞர்கிட்ட போய் கொண்டு சேர்த்து பண்பாட்டையும் கலாச்சாரையும் சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து இதுதான் உன்னுடைய முன்னோர்கள் வாழ்ந்த மூத்த இனத்தின் வழிமுறை நடைமுறை என்று சொல்ல வேண்டிய நிலையில் இருக்கிறவர்கள் ஏன் சுவாமி சோர்ந்து போகிறார்கள்? அவர்களை திசை திருப்பி எங்கேயோ இழுத்து கொண்டு போகிற ஒரு கூட்டத்திற்கு ஏன் சுவாமி இவ்வளவு பெரிய ஆதரவும் ஆளுமையும் கிடைக்கிறது என்பதுதான் நான் யாரையும் கேட்க விரும்பல. மகாலிங்க சுவாமி நீங்களும் கேளுங்க. ஒரு 5 முறை பஞ்சாட்சரம் சொல்லி கேட்போமா? ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய சிவாய
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். உள்ளே இருக்கிற மகாலிங்க சுவாமி காதுல விழணும். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய.